ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஃப்ரைடே நைட்டுன்றதுனால நம்ம வீட்டில் டின்னருக்கு பீட்சா செய்ய போகிறோம். ஸோ பீட்சா கடையிலலாம் எங்கேயும் வாங்கலை. காஸ்கோவில் பீட்சா க்ரஸ்ட் இப்போ பார்க்குறீங்க பார்த்தீங்களா? இந்த க்ரஸ்ட் வந்து காஸ்கோலேருந்து வாங்கிட்டு வந்தது. அது கூட சாஸ் கொடுத்துருக்காங்க. அந்த சாஸை வந்து நான் கொஞ்சம் நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி மாடிஃபை பண்ணிட்டேன். எப்படி மாடிஃபை பண்ணியிருக்கேன்னா, ஒரு பேன் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி கார்லிக்கு கொஞ்சம் நசுக்கி போட்டு, பூண்டு கொஞ்சம் நசுக்கி போட்டு, கொஞ்சமாக மிளகாத்தூள், உப்பு இதெல்லாம் போட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட்டேன். அந்த சாஸ் தான் வந்து நான் யூஸ் பண்ணுறேன். ஆக்சுவலாக அவங்க கொடுத்த சாஸ் என்னன்னு காட்டுறேன் இருங்க. இதுதான் அவங்க கொடுக்குற சாஸ். இதில் வந்து உப்பு இருக்காது, காரம் இருக்காது, ஒரு மாதிரி இனிப்பாக இருக்கும், ஆனால் டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால இந்த சாஸை போட்டு நம்ம பீட்சா பண்ணோம்னா சுத்தமாக நல்லா இருக்காது. அதனால அந்த சாஸை வந்து என்னோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி, நம்மளோட இந்தியன் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி லைட்டாக உப்பு, காரம், பூண்டு எல்லாத்தையும் போட்டு மாடிஃபை பண்ணி அந்த சாஸை தான் நான் வந்து தடவிட்டுருக்கேன். ஸோ ஆல்ரெடி பக்கத்தில் சீஸு வந்து துருவி வச்சுருக்கேன். இந்த சாஸ் தடவுனதுக்கப்புறம் இந்த சீஸை இது மேலே ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு, இந்த மிளகா, நம்ம மிளகா தான் இது, இதை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை மேலே வச்சுருவேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் நான் என்ன பண்ண போகிறேன்றது. ஆல்ரெடி ஒன்று பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது வந்து ஒரு பீட்சா பேன் தான் நம்மக்கிட்ட இருக்குது. அதனால இன்னொரு பீட்சா பேன் என்ன பண்ணுறதுன்னு தெரியாததுனால தோசைக்கல் எடுத்து பீட்சா பேனாக யூஸ் பண்ணின்னு இருக்கேன். ஆல்ரெடி அவனை வந்து ப்ரீ ஹீட் பண்ணிட்டு இருக்கேன். இது ஆல்ரெடி ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் ரெடி ஆன உடனே இந்த ரெண்டுத்தையும் தூக்கி இந்த அவனில் வைக்க போகிறோம். இப்போ ரெண்டு பீட்சாவுமே நல்லா சாஸ் தடவி சீஸ் எல்லாம் போட்டு மேலே பெப்பர்ஸும் வச்சாச்சு. இதில் வந்து நாம் இந்த ஆலப்பீனியோ பிக்கிள்ஸ் இப்படி தான் இருக்கும். இந்த ஊரில் இருக்கிற பிக்கிள்ஸ் எல்லாமே இந்த மாதிரி வினிகரில் போட்டு வச்சுருப்பாங்க. இது வந்து கடையில் வாங்கின பிக்கிள்ஸ் கிடையாது. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கார்டனில் வந்த ஆலப்பீனியோ வச்சு நான் பண்ண பிக்கிள்ஸ் இது. யூஸ்வலாக இந்த ஊரில் சாண்ட்விச்சஸில் போட்டுக்குவாங்க. நம்ம ரொம்ப சாண்ட்விச்சஸ் சாப்பிட்றது இல்லைன்றதுனால பிக்கிள்ஸ் எல்லாம் எடுத்து இந்த மாதிரி பீட்சாவில் காட்டுறேன் இருங்க. இங்கே பாருங்கள், கட் பண்ணி இந்த மாதிரி வினிகரில் போட்டு நாம் இதை ப்ரெஷர் பண்ணணும். ப்ரெஷர் பண்ணி வச்சோன்னா ஒரு 2-3 வருஷம் ஆனாலுமே இது கெடாமல் இருக்கும். ஸோ இந்த ஆலப்பீனியோ வந்து காரத்துக்கு நல்ல ஒரு பஞ்ச் இருக்கும் இல்லைங்களா, அதனால இந்த ஆலப்பீனியோவை இதில் போடுறேன். சும்மா ஒரு டேஸ்ட் டிஃப்ரென்ஸ்க்காக இதை போடுறோம். மஷ்ரூம் போட்டுக்கலாம், என்ன வேணால் போட்டுக்கலாம், ஆனியன்ஸ் போடலாம். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை போடுறேன் நான். இது போதும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஓவராக போட்டால் நல்லா இருக்காது.
இந்த பீட்சாவோட க்ரஸ்ட் வந்து ஆல்ரெடி குக்கான க்ரஸ்ட் தான். அதனால இந்த பீட்சாவை நாம் அவனில் வைக்கும்போது வெறும் 8லேருந்து 10 நிமிஷம் வச்சா போதும். இதை எடுத்து நாம் இப்போது இந்த ப்ரீ ஹீட் ஆயிருக்கு பார்த்தீங்களா, இந்த அவனில் வைக்கலாம். லைட் போட்டு வச்சுருக்கேன், ஸோ that உள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கறதுக்கு. வச்சாச்சு. க்ளோஸ் பண்ணிட்டு ஆல்ரெடி 400 டிகிரிஸ் ஃபேரன்ஹீட்டில் தான் நான் டெம்பரேச்சர் வச்சுருக்கேன். இப்போது வந்து 10 நிமிஷம், 10 நிமிஷம் கழிச்சு நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம், ரெடி ஆகிடும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம பீட்சா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, பர்ஃபெக்டாக மெல்ட் ஆகிருக்கு, வெஜிடபிள்ஸும் குக் ஆகிடுச்சு. இதை தூக்கி நாம் வெளியே வச்சிடலாம். ஸோ இந்த பீட்சால நாம் சில்லி ஃப்ளேக்ஸ் மேலே தூவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி சாப்பிட வேண்டியது தான். ஸோ சில்லி ஃப்ளேக்ஸ் இருக்குது, இதை மேலே ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கலாம். இது பெருசாக காரம் இல்லை, நம்மளுக்கு காரம் வேணும்னா வேறு இருக்குது நம்மக்கிட்ட, அதையும் போட்டுக்கலாம். இவ்வளோ போட்டாலுமே பெருசாக காரம் இருக்காது அதில். இப்போது நாம் பீட்சாவை கட் பண்ணலாம். பீட்சா கட்டர் இதுதான். பீட்சா நல்ல சீஸோட சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
நாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்ற பீட்சாவை விட ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த பீட்சா எப்படி இருக்குது, நல்லா வந்திருக்கா வரலையா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.